எங்க பாப்பா? Super super. மாடு வெற்றி பெற்றது. டேபிள் ஃபேன் போட்டுங்க. எங்க பாப்பா? முடிஞ்சா கொடுத்து பாரு. Super super super. தம்பி நீ டோக்கனே கிடையாது தம்பி, நீ மாட்ட விட்டு. தம்பி நீ உனக்கு டோக்கனே கிடையாது, மாட்ட விட்டு. தம்பி உனக்கு டோக்கனே இல்ல, மாட்ட விட்டு. எக்ஸ்ட்ரா பிரைஸ் மாடு வேலை எக்ஸ்ட்ரா பிரைஸ். சூப்பரா சூப்பரா சூப்பரா. மாடு வெற்றி பெற்றது. சேவன் ஃபேன் மல்லல் கிருஷ்ணமூர்த்தி மாடுப்பா. குக்கர் வர்ற மாடுக்கு ஒரு குக்கர். சூப்பர் தம்பி, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
பதினாலு பாருங்க, பதினேழு பாருங்க, பதினாலு.
குக்கர் பாரு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா அண்டா போட்டு விடுங்க. அடுத்த மாடு அடுத்த மாடு வருமே. அண்ணே இந்த மேடையில தயவு செய்து கமிட்டி பேர் மத்தால் போங்க. விஐபி காலத்துல
இருந்த பிறகு வாங்காதீங்க, நம்ம வாங்க.
சூப்பர் சார். மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா மாட்டுக்காருக்கு அண்டா. மூர்த்தி மாடுப்பா. எங்க பாப்பா? Super super. அடடடடடா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு சீலிங் பேர் வாங்கிங்க. மூர்த்தனே வந்து சேர வாங்கிக்க, சேர வாங்கிக்க.
மாட்டுக்காரங்க விடுங்க, மாட்டுக்கார விடுங்க. இப்ப லாரி வச்சுட்டா எப்படி மாட்டுக்கார வெளியே போவாங்க?
ஏழு மாடுப்பா தம்பி. ஒரு ஆள் போய் விட்டு தம்பி. அருமையான போய் விட்டாத தம்பி, விட்டாத தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. நம்பர் என்னப்பா? நம்பர் திருப்ப. நம்பர் இருபத்தி எட்டு. சின்ன அண்டா போட்டுருங்க.
சித்தப்பா
கொம்ப பிடிக்காம முடிச்ச
உங்க டோக்கனோட வாங்க.
மாடு வெட்டி போட்டுச்சுப்பா. அந்த அண்டா வாங்கிக்க, அண்டா வாங்கிக்க.
அடுத்த மாடு. ஏய்
மங்கலம் மாடுப்பா. ஒரு அண்டாப்பா. மாடு வெட்டி பெற்றது. அடுத்த மாடு வரட்டும், அடுத்த மாடு வரட்டும். ஏய் மாடு ரிட்டர்ன் ஆயிருப்பா.
மாடை கொஞ்சம் பார்த்துங்க. மாடு
ஏய் தம்பி அது வாட்டு போட்டும்டா தம்பி. ஏண்டா வர்ற மாடு சோழவரம் கனி மாடுப்பா. மாட்டின் பெயர் காட்டு ராஜா. அப்போ அப்போ ஏய் தம்பி வெளியே ஏய் ஏய் வெளியே வெளியே.
ஏய் அப்பா, அங்க சண்டை நடக்குதான் பின்னாடி.
அப்போ இந்த கமிட்டி தவிர மக்கள் வெளியேறுங்க, வெளியே போங்க.
கமிட்டி உள்ள வாங்க, பின்னாடி வாங்க. கமிட்டி உள்ள,
சோழவரம் கனி மாடுப்பா. மாட்டின் பெயர் காட்டு ராஜா.
கமிட்டி உள்ள பின்னாடி போ.
ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது.
கமிட்டி உள்ள பின்னாடி போங்க, பின்னாடி போங்க எல்லாரும். கமிட்டி உள்ள பின்னாடி போங்க.
மாடு ரிட்டர்ன் ஆகுது. நத்த மீனாட்சி வேலுமணி வீரா மாடுப்பா. ஒரு குக்கர் போட்டுருந்தேன், குக்கர்ல போட்டுருவேன். வர்ற மாடு வந்தவாசி தர்மர் மாடுப்பா. கொம்ப பொறிக்காம கொம்ப பொறிக்காத. ஏய் தம்பி, இல்ல இல்ல, மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாட்டை விட்டு தம்பி. நம்பர் நம்பர் திரும்பிக்க, நம்பர் திரும்பிக்காமீங்க. மாடு தம்பி, மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா போட்டுடுங்க, சின்ன அண்டா போட்டுடுங்க. ஐம்பத்தெட்டு லட்சம் கொடுத்துரு தம்பி. அழகு யோகேஷ் கண்ணன் மாடுப்பா. அப்ப இந்த ஊதா டிஷர்ட், பழைய டிஷர்ட் வந்து இடுப்புல மாட்டி டிஷர்ட் கொடுத்துட்டு போயிரு. மாடு வெற்றி பெற்றது. அந்த பழைய டிஷர்ட் வாங்கி கமிட்டி, ஏ கமிட்டி அந்த பழைய அப்பா அழகா சூப்பரா சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. அண்டா போட்டுடுங்க. வர்ற மாடு விக்ரமங்கலம் பாஸ்கரன் மாடுப்பா. விக்ரமங்கலம் பாஸ்கரன் மாடு. அந்த கோட்டை மாவட்டம் வாரூர் வாராப்பூர் நாடு அரியவன் விவசாய மாடுப்பா. மாடு சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள் சூப்பரா புடிச்சு பாரு தம்பி. ஒரு ஆள் புடி தம்பி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. விட்டுறாரு தம்பி, அருமையான புடி. மாடு புடி வீரர் வெற்றி பெற்றார். நம்பர் நாற்பத்தி எட்டு.
அவ நம்பர் பாத்துக்கங்க.
மாடு வெட்டணும், மாடு மாடு வெட்டணும். ஏய் அவர் வெளியேற்றுறேன், அவர் வெளியேற்றுறேன், வெளியேற்றுறேன். ஆத்தா ஆத்தா உள்ளே நடக்குதா. சூப்பர் தம்பி, சூப்பர் தம்பி, சூப்பர் தம்பி. அருமையான புடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார கண்டா போட்டுவிடுங்க. அருமையான மாடு.
அடுத்த மாடு. ஏ இங்க பார்த்து வாங்கி இருங்க பாத்து.
ஒரு ஒரு அண்டா மாடு வேண்டாம், எக்ஸ்ட்ரா பிரைஸ். சூப்பர், அருமையான புடி தம்பி. புடி தம்பி, அது சொல்லாது. மாடு வெற்றி பெற்றது. அண்டா போட்டுவிடுங்க.
இது நேரில்.
போனேன் போனேன். மாசம் நீங்க நடந்தது.
ஏய் மாடு மாடு
மாடு ஆத்தோ
போட்டு மாடு மாடு மாடு
தம்பி மாடு ரிட்டனு. டேய் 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 ஏன்டா டேய் தம்பி விடுடா, மாடு ரிட்டன்றாரு. அந்த கருப்பு டேய் கருப்பு டவுசரு முடிச்சு பாரு, ஒரு ஆள் முடிச்சு பாரு. விக்ரமங்கலம் சரவணகுமார் மாடு தம்பி, ஒரு ஆள் பிடிக்கிறது தம்பி, விட்டு தம்பி, விட்டு விட்டா தம்பி, ஒரே ஆள் பிடிச்சிட்டு விட்டா தம்பி, இன்னும் ஒரு பிடி சேர்த்து பிடி. ஏய் அடுத்த மாடு மாடு பிடி வீரர் வெற்றி பெற்றாங்க. ஏய் கருதப்பட்டி மாயவர் மாடுப்பா, மாடு வெற்றி பெற்று ரெண்டா, வீரருக்கு ரெண்டா, மாட்டுக்கு ரெண்டா.
பழனி எடுத்தியாதா?
மாடு பின்னாடி மாடு பின்னாடி வருது.
கேட்டா சொல்லுங்க, கோயில் மாதிரியே உணவு நம்ம யாரும் உத்தாங்க சொல்றோம் கேட்டிருக்கீங்களா? மாட்டை மாட்டை பத்தி போய் மாட்டை பத்தி போய்
மாடு வாடிக்கை வரக்கூடாது.
ஏய் முன்னாடி மாடு மாட்டை பத்தி போ. ஏய் நல்ல மாடு கொண்டு வந்து கெடுக்கிறீங்க. ஐயா ஐயா காவல்துறை அந்த மாட்டுக்கார நாலு போன் போடுங்க, அந்த மாட்டுக்கார நாலு போன் போடுங்க. வர்ற மாடு கோலார் வெட்டி ரவி மாடுப்பா. ஓ புதூர் எல்லாமே எக்ஸ்ட்ரா பிரைஸ். ஏ மணி போட்டுங்க.
அடுத்த மாட்டு பாரு.
ஒரு டைனிங் டேபிள் போட்டு, டைனிங் டேபிள். வர்ற மாடு மதுரை மாவட்டம் பொட்டப்பனையூர் கருப்பசாமி கோயில் மாடுப்பா. மதுரை மாவட்டம் பொட்டப்பனையூர் கருப்பசாமி கோயில் மாடுப்பா. புரிஞ்சா அப்படி அருமையான அப்படி தம்பி, விட்டுறா தம்பி, விட்டுறா தம்பி. இந்த ஒரு மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு மாட்டுக்கார பிரைஸ் போட்டுருங்க, மாட்டுக்காருக்கு.
குக்கர் குக்கர் போட்டுமே, குக்கர் போட்டு
ஓ என்ன சூப்பர் படி தம்பி, விட்டுறா தம்பி. கடை மாடு வெளியூர் அவுட்டாத மாடு வீரர் வெற்றி பெற்றார். மாடு
மாடு
சிவகுமார் அண்ணாமலை மாடுப்பா. ஒரு ஆள் பிடி தம்பி, விட்டுறா தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாட்டு வீரருக்கு ரெண்டா போட்டு நம்பர் ஐம்பத்தி ஒண்ணு.
ஏ சும்மா சும்மா நிக்குது.
மாடு வெற்றி பெற்றிருப்பா. ஒரு அண்டா போட்டு அண்டா அண்டா.
ஏய் நிப்பாட்டு. ஏய் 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 மாட்டு நிப்பாட்டு.
மாடு நிப்பாட்டு வெட்டாத, மாடு நிப்பாட்டு வெட்டாத. மலைசாமி மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு புகை போட்டு விடுங்க.
குக்கர் மாட்டு பிடியாரு சைடுல போய் ஏய் சேல் மாட்டு பிடியாரு.
குக்கர் குக்கர் போட்டு விடுங்க.
ஏய் சைடுல மாட்டு
கம்பி கம்பி போடு.
பிடிக்குளம். அப்ப எத்தனை பேரு எத்தனை பேரு மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாட்டு அதே ஒரு அண்டா போட்டுருங்க.
அண்டா அண்டா மாட்டுக்கு மாட்டுக்கு
மாடு வெற்றி பெற்றது. கண்ணன் மரமங்கல மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாட்டுக்காருக்கு ஒரு போட்டுவிடுங்க. மாடு வெற்றி பெற்றது. குக்கர் போட்டுவிடுங்க.
குக்கரு
வர்ற மாடு மதுரை மாவட்டம் வெள்ளாங்குளம் ஏ கே ரகு ஐயாவு மாடுப்பா. ஏ கே ரகு ஐயாவு மாடு ஒரு குக்கர் வர்ற மாடுக்கு. பரசுராம்பட்டி அச்சன்கோவில் நண்பர்கள் கார்த்திக் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு குக்கரை போட்டுவிடுங்க.
மாட்டுக்கார் குக்கர் வாங்கிறேன்.
மாவட்டம் சரந்தாங்கி கட்டாயம் மாடுப்பா.
அண்டா போடுங்க, சின்ன அண்டா சின்ன அண்டா போட்டு
அண்டா அண்டா போட்டு அண்டா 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 போட்டு. அடுத்த மாடு கொண்டாங்க. இல்ல புடிச்சா பிரைஸ் இல்ல. இப்ப மாடு டோக்கன் இல்ல.
குடிச்சா பிரைஸ் இல்ல, குடிச்சா பிரைஸ் இல்ல.
தம்பி நாற்பத்தஞ்சு விட்டு மாடு போட்டு
டோக்கன் வந்தா மட்டும் வாங்குங்க.
அண்ணே டோக்கன் வந்தா மட்டும் மாடு நேரம் இருந்து வராம எக்ஸ்ட்ரா பரிசு இல்லைன்னா டேபிள் ஃபேனு. சூப்பர் தம்பி. மாடு வெற்றி பெற்றது. டேபிள் ஃபேன் போட்டுருங்க.
இந்த மாதிரி போயிடுச்சு. அடுத்த மாதிரி டோக்கன் வாங்க. அடுத்த மாதிரி டோக்கன் வருது. அடுத்த மாதிரி டோக்கன் வாங்க.
டேபிள் ஃபேன் சித்தம்பட்டி கலாரல் மாடுப்பா. ஒரு டேபிள் ஃபேனு. டேபிள் ஃபேன் இந்த மாட்டுக்கு டேபிள் ஃபேனு.
ஏய், ஆள் ஆளும் பிரைஸ் கொடுக்காத, ஒரு ஆள் எடுத்து கொடுங்க.
அண்ணே ஆ அவர் கொடுத்துருங்க.
டோக்கன் வந்துச்சா?
காஞ்சிப்பட்டி முருகன் மாடுப்பா. மாடு ஒரு வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி.
அண்டா போட்டுடுங்க. மாடுபிடி வீரருக்கு சின்ன அண்டா போடு. சின்ன
நம்பர் நம்பர் தம்பி தம்பி நம்பர் திருப்பு நம்பர் நம்பர் திருப்பு தம்பி.
ஏய் சத்ரா இங்க வரியா? ஏய் ஆனா அது மாடு வருது. பிரைஸ்ல பிரைஸ்ல போட்டு
டேபிள் ஃபேனு டேபிள் ஃபேனு இந்த போன மாட்டுக்கு டேபிள் ஃபேனு.
ஐயா பேரு
கொடுக்குறீங்களா ஒண்ணு கொடுக்குறீங்களா? பேரை கொண்டானே பேரை கொண்டானே. வர்ற மாடு செவக்கம்மா கார்த்திக் மாடுப்பா. அண்டா அண்டா வர்ற மாட்டுக்கு அண்டா. தம்பி எங்கே பிடிக்கிற தம்பி? மாடு இப்படி வீரர் வெற்றி பெற்றார் தம்பி வாப்பா. நம்பர் ஐம்பத்தி ரெண்டு. ஓ அரும்பூர் குட்டிப்புலி தினேஷ் மாடுப்பா. ஒரு டேபிள் ஃபேனு.
அண்ணே நான் சொல்ல சொல்ல கொடுங்கண்ணே. சொல்லுப்பா.
இது என்னங்க பாபு?
எட்டாம்ல இருந்து
ஏய் கேட்டாரே விடாதா. இந்த கேட்டாருங்க.
ஏய் கேட்டு அரிசிங்க.
கேட்டாரே
ஏய் கேட்டு அரிசிங்க. ஏய் கேட்டாயா? ஏய் கேட்டாயா?
கேட்டாரையா?
மாடு குடி. ஏய் விட்டு கொடு. கேட்டாயா?
ஏய் ராஜ்மரமா தள்ளு.
தலைவா போயிட்டு ரிட்டர்ன் அந்த மாடு எப்படி? மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காருக்கு டைனிங் டேபிள்.
மாட்டுக்கார பார்த்து கொடுங்க.
அண்ணே மாட்டுக்கார பார்த்து கொடுங்கண்ணே.
மாட்டுக்கார பார்த்து கொடுங்க, மாத்தி கொடுத்துறாதீங்க. அண்ணா கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. இந்த நாற்பது நம்பரு
வர்ற மாட்டுக்கு புதுக்கோட்டை மாவட்டம். ஒரு ஆள் தம்பி, தம்பி ஒரு ஆள் பையா, ரெண்டு பேத்துக்கு வாழ்த்துக்கிறேன். மாட்டை விட்டு தம்பி, மாட்டை விட்டு மாட்டை விட்டு மாட்டுக்காருக்கு பிரைஸ் கொடுத்துரு.
மாட்டு மாட்டுக்கார பேசு.
ஏய் தம்பி கவுண்டிங் கிடையாது, மாட்டுக்கு பிரைஸும் கிடையாது, விட்டு வந்துரு. மாட்டுக்காருக்கு பிரைஸ். ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காருக்கு அண்டா வாங்கி அங்கே போய் வாங்கிக்க. மாட்டுக்காருக்கு அண்டா வாங்கிக்க. காஞ்சிரம் ராஜா மாடு.
ஏய் தலைவிக்க.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காருக்கு அண்டா போட்டு விடுங்க. சில்வர் கோடம் முடிஞ்சா பிடிச்சு பாரு.
ஏய் சில்வர் கூட,
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் கொடுத்துருங்க.
சில்வர் கூட,
சில்வர் கொடுத்து வாங்கி எங்க இருப்பாங்க தாய் அங்க இருப்பாங்க.
மாட்டுக்காரு. ஏ மா டோக்கனோட வாங்கி பேசுறாங்க. என்ன விடுது?
காவேரி அம்மன் கோவில் கலைப்பா. ஒரு கட்டு வயர் கட்டு வர்ற மாட்டுக்கு வயர் கட்டு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு வயர் கட்டு வாங்கிக்கோங்க.
ஏ டோக்கனு. ஏ இரு. ஏ பரிசு இல்ல, பரிசு இல்ல. மாடு உள்ள வேற உள்ள கயிறு வேண்டாம், உள்ள கயிறு வாங்கிட்டாங்க. கேட்டுக்குள்ள கேட்டுக்குள்ள கயிறு வாங்கிட்டாங்க, அங்கே வாங்கிட்டாங்க.
அண்ணா ஒரு போட்டு விடுங்க. ஒரு அண்டா போட்டு, ஒரு அண்டா போட்டு வாங்கிக்க வாங்கி அவருக்கு அண்டா போட்டு விடுங்க.
இன்னும் டோக்கன் இல்ல.
அண்ணே அந்த பக்கத்துல இருக்க மேடையில வந்து கமிட்டி இருக்குது, சரிங்களா? தயவு செய்து வெளியேறுங்க.
கேட்டுடுங்க.
வர்ற மாடு மதுரை மாவட்டம் பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி புளியால் கருப்பு கலைப்பா.
ஏ மாடு
ஒரு ட்ரெஸ்ஸிங் ஒரு டேபிள் ஃபேனுப்பா. இந்த மாட்டுக்கு டேபிள் ஃபேன் போட்டு விடுங்க. மாட்டுக்காரு மூர்த்தி அண்ணே வாங்கிக்க.
ஏய் டோக்கன் இருந்தா மட்டும்
கோயில் மாடா உலர் விடுங்களா? நல்லேந்தல் தர்மமுனீஸ்வரர் துணையோடு பாசப்பறவை கொடி கலைப்பா. மாட்டை கொண்டு வாங்க. அண்ணே நம்பர் இருபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்க. ஒரு பிளாஸ்டிக் நல்லேந்தல் நாடு தர்மமுனீஸ்வரர் துணையோடு பாசப்பறவை கொடிப்பா.
ஏய் அண்ணா ஏய் சரி கொடுப்பா.
மாட்டுக்காரருக்கு பிரைஸ் போட்டுருங்க. வர்ற மாடு வேலடி கம்மல் லட்சுமணன் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. இந்த மாடு பிரைஸ் போடுங்க, சேர் போடுங்க.
கொடுப்பா டோக்கன்.
அதே இப்ப போற மாட்டுக்கு சேரு, போற மாட்டுக்கு சேரு, சேரு வர்ற மாட்டுக்கு ஒரு சேரு, ஒரு சேரை போட்டுருங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடு விட்டுருங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அந்த நம்பர் சொல்லு தம்பி, நம்பர் திருப்புங்க. நம்பர் ஆயிரம் ரூபாய் மாட்டுக்கார சேர்த்தாரு, ஆயிரம் ரூபாய் புடிச்சு பாரு. ஆயிரம் ரூபாய் போச்சுடா, ஒரு நாள் சம்பளம். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஐம்பத்தஞ்சு நம்பர், ஐம்பத்தஞ்சு நம்பர் ஐம்பத்தஞ்சு.
அறுபது அறுபது.
அண்ணா ஒரு சேர் போட்டுருங்க. மாட்டுக்கு சேர் போட்டுருங்க.
ஏய் சரக்கு என்ன கொடு. இந்த கேட்ட அடங்கப்பா.
அவுத்துடு அவுத்துடு. இந்த மாதிரி சேர் போட்டுடுங்க, சேர் போட்டுடுங்க. சேரு வர்ற மாடு மரவமங்கலம் சரத்குமார் மாடுப்பா. வர்ற மரவமங்கலம் சரத்து மாடு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வர்ற மாடு தவசிமணி சிஸ்டர் கோனார் மாடு.
ஏய்
ஒன்பதாம் டீச்சர் மாட்டுக்காப்ல.
அவுட் பண்ண. அண்ணே புடியாருக்கு பிரைஸ் இல்ல.
மாட்டுக்காருக்கு சார் வயசு போட்டு ரெண்டு போட்டுருங்க. சேர் சேர் போட்டுருங்க. மரவமங்கலம் ஆட்டோ நாகராஜ் சண்டியர் சட்ட ராம மாடுப்பா.
ஏய்
வர்ற மாட்டுக்கு சேரு, அடுத்த மாட்டுக்கு சேர் போட்டுவிடுங்க. அடுத்த மாட்டுக்கு சேர் போட்டுவிடுங்க.
அண்ணா இங்க அண்ணா புடியால நிக்கிறேன். கேளுங்கப்பா. ஏய் கம்மியாலியா கேக்குறா.
சேந்தமங்கலம் கோயில் மாடுப்பா.
புடியாளுக்கு பிரைஸ் இல்ல.
ஆனா table fan, table fan போட்டேன். Table fan, table fan. அடுத்த மாட்டுக்கு சேரு. முதல் மாட்டுக்கு டேபிள் ஃபேனு, அடுத்த மாட்டுக்கு சேரு.
அண்ணா புடியாருல யாரும் இல்ல.
செல்லக்குடி சுப்பிரமணிய லட்சுமணன் மாடு ஒரு டேபிள் ஃபேனு.
மாட்டுக்கு மட்டும் பிரைஸ்.
மாட்டுக்கு தேவை பிரைஸ் தம்பி, விட்டுருங்க தம்பி.
மாட்டுக்கார மட்டும் கொடுங்க.
டேபிள் ஃபேனு கொடுத்துருங்க மாட்டுக்காருக்கு.
ஏய் நிப்பாட்டு, கேட்டுடா கேட்டுடுங்க. ஏய் கேட்டுடா கேட்டுடா.
ஏய் இல்லையா? ஏ பிரைஸ் இல்லையா? ஏ ஏ பிரைஸ் இல்லையா?
பிரைஸ் இல்ல.
கேட்டார கேட்டார கேட்டாரமா?
ஏய் கேட்டு
ஏ கொடுத்தாலும் பிரைஸ் கிடையாது தம்பி.
கம் அப்பா எல்லாரும் எவ்வளோப்பா? ஏய் நான் கொடுத்தாங்க. ஏய் எல்லாரும் வெளியே போய் சொல்லு.
அண்ணா கொடுத்துருங்க, டேபிள் ஃபேன் கொடுத்துருங்க.
ஏய் வெளியே போய் சொல்லுப்பா.
ஏ கரெக்டா இருக்க. ஏய் மக ஏ தலை ஏ ஏ இறங்கு இறங்குங்க.
ஏய் ஏய் இறங்கி வெளியேத்து, கமிட்டி இறங்கி வெளியேத்து, வெளியேத்து வெளியேத்து.
ஏய் மாட்டுக்காரங்க பிரைஸ். மாட்டுக்காருக்கு சேர போட்டுனே. இல்ல மாட்டுக்காருக்கு சேர போட்டுனே. பரிசு இங்கிட்டு போய் வைக்கிறேன், சேர இங்கிட்டு வைக்கிறேன், சேர சேர இங்க வைக்கிறேன்.
அண்ணே அண்ணா இங்க பாருங்க.
நமக்கு வந்து ஒரு கட்டு கட்டிலு மாடு வெட்டி போட்டுருது.
அவ்வளவுதான் அண்ணா. ஏ கேட்டு போட்டு
கட்டில போட்டு மாட்டுக்காருக்கு
கேட்டு முடிஞ்சா? ஏ கேட்டு போட்டு ஏ கேட்டு போட்டு ஏ கேட்டு போட்டு உள்ள விடாத, கேட்டு போட்டு.
சேர வாங்கிக்க.
அண்ணா இங்க அண்ணா.
ஏய் மாட்டுக்கு பிரைஸ் தாமோதரம் பெட்டி ஒரு ஒரு டேபிள் ஃபேனு மாட்டுக்கு டேபிள் ஃபேன் வாங்கிக்கணும். அண்ணே நாங்க சொல்லிட்டு அவங்க வெளியேற மாட்டாங்களே, கமிட்டியோட போ.
ஏய் கேட்டு போட்டு ஏய் போட்டு
ஏய் மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் பா, மாடு ரிட்டர்ன்,
மாடு வருது. ஏய் இரு. ஏய் மாடு ரிட்டர்ன் யாருக்குல? அடுத்த தெரியுங்க முடிச்ச கொண்டாடுங்க. போயிட்டு போங்க போங்க.
அப்போ இந்த பைக் சாவி ஸ்ப்ளெண்டர் சாவி வந்து யாரும் மிஸ் பண்ணீங்கன்னா அதை வாங்கிக்கோங்க. புது வண்டி சாவி, பைக்கு சாவி, ஸ்ப்ளெண்டர் சாவி கமிட்டியில இருக்கு. யாரும் தொலைச்சிங்கன்னா வந்து வாங்கிக்கோங்க.
காவல்துறை அறிவிப்பு. மஞ்சள் வெட்டு முடிஞ்சிச்சு, எல்லாம் கிளம்புங்க. எல்லாம் வண்டியெல்லாம் எடுத்துட்டு கிளம்புங்கப்பா.